ஒரு ஒரு சி போட்டு விட்ரு, ஒரு சி வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணு. ஓகேயா சார்? சரி.
ஹலோ, ஆ பிரியா, நீ சொன்னல அங்கதான் நிக்கிறேன். ஆமா, அங்க ஒரு ஸ்டெப்ஸ் போகுது, அதுக்கு பக்கத்துலயா? ஆ, அங்கதான் போகணுமா? அங்கதான் இருக்காங்களா? ஆ சரி, நான் இப்ப போய் பார்க்குறேன். சரியா? ஆ சரி. ஆ சார், அந்த இது ரிசப்ஷனில் கேட்கவா? Okay sir. Sir sir அந்த ஆஃபீஸ். Hello, excuse me,
என்ன மேடம்?
நீங்கள் கூல் சுரேஷ் தானே?
கூல் சுரேஷா?
ஆ இல்லையே.
இல்லையே.
ஏய்,
ஏமா மேடம், என் பேர் சின்னத்துறை மேடம். சின்னத்துறை.
சின்னதுரையா? இல்லை இல்லை
சரி இல்லை மேடம், என் பேர் சின்னத்துறை மேடம். உங்களுக்கு யார் வேணும்? நீங்கள் யாரை தெரிவிக்கிறீங்க?
இல்லை, நான் இங்கே ஒரு ஆஃபீஸ் விஷயமா வந்தேன்.
சரி, இல்லை யாரை பார்க்கணும் நீங்கள்?
ஹே, நான் இங்கே ஒரு ரமேஷ்னு ஒருத்தரை பார்க்கறதுக்காக வந்தேன்.
பார்க்க ஒன்று உள்ளே போக காட்டுவாங்க.
இல்லை, நீ கூல் சுரேஷ் தானே?
இல்லை மேடம், என் பேர் சின்னத்துறை
ஹே, ஒய் ஒய் பேங்க்ல மூணு லட்ச ரூபாய் லோன் வாங்கினது நீ தானே?
மேடம். என் பேர் சின்னத்துறை மேடம்.
ஒய் ஒய் பேங்க்ல மூணு லட்ச ரூபாய் லோன் வாங்கினது நீ தானே? இப்ப தட்டுனன்னு வச்சுக்கோ, மரியாதை அவ்வளவுதான்.
நான் நான் மேடம் மேடம் இங்கே பாருங்க, உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை. என்ன யாரையா யாரையா கே குமாரா யாரையா தேடி வந்தீங்க?
ஏய், வாங்கும்போது என்ன ஏ என்னடா ஆளே ஒரு மாதிரி இருக்கு, வேற மாதிரி இருக்கு.
ஆ
எங்கடா உன் முடியெல்லாம், எங்கடா எங்கடா உன் முடியெல்லாம்?
மேடம் மேடம் எங்கே மேடம் முடிய எனக்கு இருந்துச்சு மேடம்?
ஏய்,
உள்ள ஆஃபீஸ் இருக்கு மேடம்.
எது இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. நீ இனிமே இந்த இடத்துல நீ வேலையே செய்ய முடியாது.
மேடம்
மூணு லட்ச ரூபாய் இப்ப எங்க கூப்பிட அவர?
இல்லை மேடம், நீங்கள் வெளியே வந்துருங்க.
இல்ல வெளியில எல்லாம் வர முடியாது. கூப்பிடு, உங்க ஓனர் கூப்பிடு,
வெளியே வெளியே வாங்க, வெளியே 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 வாங்க மேடம், வெளியே வாங்க மேடம்.
கூப்பிடு.
சட்டையை கை கையெடுங்க மேடம், கையெடு கையெடுங்க மேடம்.
முடியாது முடியாது.
இல்லை நீங்கள் நீங்கள் யாரை தேடி வந்தீங்க?
யாரு உங்க சாரை கூப்பிடு. மேனேஜர் சார்,
இல்லை நீங்கள் யாரை தேடி வந்தீங்க? நீங்கள் யார் நினச்சி பேசிட்டு இருக்கீங்க?
நான் மேனேஜர் சாரை கூப்பிடு. நீ இங்க வேலை பாக்குறியா?
இல்லை மேடம், நீங்கள் யார் நினச்சி பேசிட்டு இருக்கீங்க?
நீ தான் கூல் சுரேஷ்.
மேடம் என் பேர் சின்னத்துறை.
ஹேய், இங்க பாரு, இது நீ தானே?
காட்டுங்க மேடம். ஏன்னா உலகத்தில் ஒரு ஆள் மாதிரி ஒன்பது பேர் பார்க்க தெரியுமா உங்களுக்கு?
இந்த ஆதார் நம்பர் போடவா? உன்னோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துடும் இப்போ, பாக்குறியா?
எப்படி மேடம் வரும்? எப்படி மேடம் வரும்?
உன் தம்ப வை, நீ வெயிடா.
எதுக்கு நான் ஏன் வைக்கணும்? நான் ஏன் மேடம் வைக்கணும்?
வைக்கிறியா இல்லையா?
நான் ஏன் வைக்கணும்னு?
லோன் வாங்கினல, லோன் இந்த பாரு, நீ லோன் வாங்குறதுக்கு உன்னோட ப்ரூஃப்காக இதுலயே இதே போன்ல நீ வந்து தம்பு வச்சிருக்க.
ஆ
இப்ப நீ கை வை, வை.
நான் ஏன் மேடம் வைக்கணும்?
நீ அப்ப நீ இல்லல்ல, நீ வை.
நான் ஏன் வைக்கணும்? நான் எதுக்கு வைக்கணும் இப்போ?
நீ கூல் சுரேஷ் இல்லல்ல, கை வை, தம்ப வைன்னு சொன்னேன்.
ஆமாம், நான் ஏன் இல்லை நான் நீங்கள் இல்லை நீங்கள் வந்து நீங்கள் வந்து சொன்னால் வச்சிடணுமா? நாங்கள்
நான் ஒய் ஒய் பேங்க்ல இருந்து வரேன்.
நீங்கள் ஒய் ஒய் பேங்க்கில் இருங்க, ஐஒய் பேங்க்கில் இருங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை மேடம், எனக்கு தேவையில்லை.
ஏண்டா மூணு லட்சம் ரூபாய் லோனை வாங்கிட்டு ஏமாத்திட்டு இருக்க, அறிவு இல்லை உனக்கு?
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மேடம், இங்கே பாருங்க, இங்கே ஏ மேடம் சட்டை பிடிக்காங்க மேடம்.
அறிவு இல்ல?
மேடம் விடுங்க மேடம்.
ஆ ஆ
சரி இப்போ பேசுகிறேன் மேடம், விடுங்க மேடம்.
சார், ஒய் ஒய் பேங்க்குக்கு வந்தான் சார்.
ஆ
ஒரு மூணு மாசம் ஆச்சு.
இவன் கொடுத்த அட்ரஸ் வேற, இவன் கொடுத்திருக்க ஆதார் அட்ரஸ் வேற. மூணு லட்சம் ரூபாய் லோன் வாங்கிட்டு மூணு மாசமா ஆள் தலைமறைவா இருக்கான் சார். வாங்கின பணத்தை குடுக்கணுமா இல்லையா சார்?
இல்லை மேடம், இருங்க மேடம். ஆளுக்கு மேடம் ஆளுக்கு பார்க்குறாங்க மேடம், இருங்க மேடம்.
எப்படி சார் இவனெல்லாம் நீங்க வேலைக்கு வச்சிருக்கீங்க? இவனும் இவன் மூஞ்சியும் இவன் முகரக்கட்டை எப்படி சார் இவனை நீங்க வேலைக்கு வச்சிருக்கீங்க?
இருந்தாலும் என்கிட்ட வேற நிறைய அட்வான்ஸ் வேற வாங்கியிருக்காரு.
ஏ மேடம் மேடம் ஏ மேடம் இது இல்லை மேடம்,
போச்சு சார். உங்களுக்கு பாருங்க, திருப்பதி போய் மொட்டை போட்டு வந்திருக்கான். கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கும் பொட்டை மொட்டை தான்.
இல்லை மேடம். நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் யாரும் ஆள் ஆள் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா உங்களுக்கும் மொட்டை தான் சார்.
என் பேர் சின்னத்துறை. ப்ரூஃப் காட்டுவா?
இந்த ஆள் கூல் சுரேஷ் தானே? தம்பு சார், நான் என்ன சொல்றேன்னா தம்பு வைக்க சொல்லுங்க சார்.
ப்ரூஃப் காட்டுவா? இல்லை இல்லை ப்ரூஃப் காட்டுவா?
சார் நீங்க சார் தம்
என்கிட்ட சின்ன துறையும் இல்லை, கூல் சுரேஷ் இல்லை, என்கிட்ட ராமசாமின்னு பேர் கொடுத்துருக்காரு.
இல்லை சார், நீங்கள் அது எங்கள் அண்ணன் பேர் ராமசாமி.
ஐயோ ஐயோ, அதுவும் ஃப்ராடா?
நீங்கள் இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள்.
எடு எடு, இரு இரு.
இல்லை அதே அதே ஏன் பார்க்குறீங்க நீங்கள்?
அது இப்ப நீ எடுக்க போற எடு, அது கூட.
இல்லை இல்லை இதையும் பார்க்குறியா? இதையும் பார்க்குறீங்க நீங்கள்? மேடம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மேடம், இங்கே பாருங்க.
நீ என்ன ஆனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை.
கை வைக்க கை வைக்கிற வேலை வச்சுருந்தீங்கன்னா அவ்வளோதான் மேடம்.
யார் வராங்களோ வர சொல்.
இருங்க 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 மேடம், நான் காட்டுறேன் மேடம்.
இல்லைன்னு வச்சுக்கோயேன், நான் போலீஸ்க்கு கால் பண்ணுவேன். இப்ப போலீஸ் கால் பண்ணவா?
நானே கால் பண்ணேன், நான் கால் பண்ணேன் மேடம். சரி தான் மேடம், நான் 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 தான் மேடம்.
நீ நீ தானே காசை வாங்கினலடா, காசை வாங்கினல நீ தானே.
ஆ இல்லை மேடம், நான் தான் மேடம், நான் தான் மேடம். இருங்க மேடம், இருங்க மேடம்.
போதுமா சார்? இவன் தான் சார் அந்த கூல் சுரேஷ்,
யோ,
மேடம் இல்லை மேடம்.
இவன் தான்.
இது மாதிரி எத்தனை பேர் ஏமாத்திருக்க நீ?
எப்படி சார் நீ இவனை இவனை நம்பி எப்படி சார் நீங்க வேலை கொடுத்துருக்கீங்க
ஓ இங்கே இல்லை சார், அது இல்லை, ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. ஏம்மா இங்கே எதுக்குமா வந்தீங்க? இங்கே எப்படி உங்களுக்கு யார் சொன்னது?
சார்? எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை, நான் வேற. ஆனா உன்னையும் நான் தேடிட்டு தான் இருந்தேன்.
இங்கே எதுக்கு வந்தீங்க? ஆ
ஆனா இன்னைக்கு நான் காக்கா அதாவது எப்படி சொல்ற, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி
ஆ அதே வந்து குறுக்க இல்லை, அதே
சார். ஐயோ, நீதாமா அந்த தெய்வமே எனக்கு, நீ தாண்டி என் தங்கம், நீ தான் அந்த தெய்வம்.
சட்டையை சட்டையை விடுங்க மேடம். மேடம் சட்டையை விடுங்க மேடம்.
நீ வாங்கின சரி ஓகே, எப்ப கொடுப்ப?
ஆளுங்க பார்க்குறாங்க மேடம், கௌரவமாக இருக்க மேடம். இங்கே நான் மேடம் எனக்கு எனக்கு காசு இருந்தால் தான் கொடுக்க முடியும். இப்போ
ஏன்னா வாங்கும் போது என்னடா பேசுன, இப்ப பித்தளவாதி பேச்செல்லாம் பேசுற.
மேடம் வாங்கும்போது இருந்துச்சு மேடம், வாங்கும்போது காசு இருந்துச்சு, இப்போ வாங்கினேன். இப்போ என்கிட்ட காசு இல்லையே.
எனக்கு இப்ப நீ காசை எடுத்து வை.
அதை
ஆல்ரெடி சார் ஏழு பேங்க்ல இந்த மாதிரி லோன் வாங்கி ஏமாத்தி இருக்கோம் சார். கெட்டப்ப மாத்திரா, பேரை மாத்திரா, அட்ரஸ மாத்திரா. எத்தனை பேர் கிளம்பி இருக்கீங்க நீங்க?
இருங்க மேடம், இருங்க மேடம்.
எப்படி இதெல்லாம் ஒரு டீமா செய்றீங்களா?
இல்லை உங்கள் உங்கள் காசை நான் இல்லைன்னு சொன்னேனா சார்?
யாரு இவ்வளவு நேரம் என்னடா சொன்ன?
இல்லை மேடம்,
நான் இப்படி கேட்டு திட்டி உன் தப்ப வச்சதுக்கு அப்புறம் தானடா நீ ஆமா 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 ஆமான்ற போலீஸ்க்கு கால் பண்ணுவேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே ஆமாமா நான் தான் கூல் சுரேஷ்னு ஒத்துக்கிட்டேன். நீ ஆ என்ன சார் பேர் கொடுத்தா?
இல்லை மேடம், நான் என்ன உங்கள் காசு த இல்லை மேடம்.
என்னடா வாய்க்கு வந்த பேரை சொல்லி ஒவ்வொரு இடத்துல ராமசாமி.
ராமசாமின்னு கொடுத்தாருங்க.
ஏய் இங்கே பாருங்கள் சார், நீங்கள் தேவையெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. இதில் எதுக்கு நீங்கள் உள்ளே வர்றீங்க?
ராமசாமி இல்ல இவன் கோவிந்தான்
இது எங்கள் ரெண்டு பேருக்குள்ள உள்ள விஷயம். ஆ
என் ஆபீஸ் மாதிரி நடந்தா நான் தான் கேட்க முடியும்.
வச்சிருக்கணும்டா இவனுக்கு பேரு.
எங்கள் ரெண்டு பேருக்குள்ள விஷயம்.
ஏ என்ன உனக்கு என்ன என்னடா விஷயம் ரெண்டு பேருக்குள்ள?
இல்லை மேடம், இருங்க மேடம்.
என்ன விஷயம் என்ன விஷயம் ரெண்டு பேருக்குள்ள?
இல்லை மேடம், நம்ம கடன் வாங்கியிருக்கோம் மேடம், நம்ம தான் கடன் வாங்கியிருக்கோம்.
ஆஹ் என்ன ரெண்டு பேருக்குள்ள என்ன விஷயம்? வாங்கின கிடக்கிறதுக்கு து குடுக்கறதுக்கு உனக்கு துப்பு இல்ல. சீ, மனுஷனாடா நீ எல்லாம்.
அதை தான் மேடம், அதை அதை தான் மேடம் சொன்னேன்.
பார், உன்னை விட்டனா என்னால இப்ப உன்கிட்ட இருந்து கேஷ் வந்து கலெக்ட் பண்ண முடியாது.
ஆ ஆ ஆ ஆ காசு கொடுங்கன்னா ஒரு
எப்ப நீ காசை கொடுப்ப? இப்ப எனக்கு இப்ப குடுக்கணும். எப்ப கொடுப்ப?
ஒரு மாதம் ஆகும் மேடம்.
இப்பவே உன்னை நான் விட்டுட்டேன்னு வச்சுக்கோயேன், இதுக்கப்புறம் என்னால உன்னை பிடிக்க முடியாது.
இப்போ இல்லை மேடம், ஒரு மாதம் இல்லை இல்லை, அவ்வளோதான் பார்க்குறேன். ஒரு ஒரு லிமிட்டு தான். நீங்கள்
கை நீட்டி பேசாத, கை நீட்டி பேசாத, கை நீட்டி.
இருங்க மேடம், அவ்வளோதான் மேடம்.
காசை வாங்குனது நீனு, காசை வாங்குனது நீனு.
ஆ இல்லை, ஒரு ஒரு லிமிட்டு தான் மேடம். உங்களுக்கு லிமிட்டு தான்.
என்ன லிமிட்டு?
நீங்கள் லிமிட்டு தாண்டி என்ன அடிக்கிறீங்க?
என்ன காசை வாங்கிட்டு உனக்கு என்னடா? காசை வாங்கிட்டு என்னடா உனக்கு?
இல்லை அடிக்கிற கையை மட்டும் குத்துன்னு வச்சுக்கோங்களேன்.
வச்சு பாரு நீ கைய, நீ வச்சு பாரு, வச்சு பாரு.
ஆ ஆமாம், அவ்வளோதான். என்ன ஒரு ஆம்பளை அடிக்க விட்றியா?
என்ன என்ன காசை வாங்கிட்டு குடுக்கறதுக்கு உனக்கு வக்கு இல்ல, துப்பு இல்ல உனக்கெல்லாம். என்னடா வா, என்ன மயிருக்குடா நீ காசு வாங்கின?
இங்கே பாருங்க மேடம், இந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் பேசுனீங்கன்னா அவ்வளோதான் மேடம், அவ்வளோதான் மேடம் உங்களுக்கு மரியாதை மேடம்.
ஏய். நான் அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன், அப்படிதான்டா பேசுவேன், அப்படிதான்டா பேசுவேன்.
இல்லை அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை.
வாங்கின காசை வைடா. உனக்கு அவ்வளவு ரோஷம் இருந்து சூடு சொரண மானம் ஈனம் இதெல்லாம் இருந்ததுன்னா வாங்கின காசை வை. பேரை மாத்திர, ஊரை மாத்திர, அட்ரஸ மாத்திர, ஃப்ராடு, பக்கா ஃப்ராடு. எத்தனை பேரா கிளம்பி இருக்கீங்க?
என் மூஞ்ச பார்த்தா பிராட் மாதிரி தெரியுதா?
ஐயோ பக்கா ஃப்ராடுடா.
என் மூஞ்ச பார்த்தா பிராட் மாதிரி தெரியுதா?
இந்த மூஞ்ச வச்சுதான்டா ஊர்ல இருக்கிற எல்லாரையும் ஏமாத்துற.
நான் எங்கேயும் ஏமாத்துறேன்? என்ன தான் ஏமாத்துறீங்க மேடம்?
ஆல்ரெடி ஏழு பேங்க ஏமாத்தி இருக்க.
ஏழு பேங்கை ஏமாத்தா நான் ஏன் தப்பு இல்லை, அவங்க தப்பு.
என்ன அவங்க தப்பு? நீ அதான்
ஆ அவங்க ஆ ஒரு ஒரு லிமிட்டுக்கு மேலே வட்டி போட்டால் யார் கட்டுவா?
யாரு அதெல்லாம் நீ பேசாத.
ஆ
லிமிட்டுக்கு நீ ஏன்டா வாங்குற?
மேடம் நீங்கள் ஏன் மேடம் கொடுக்குறியா?
வட்டி கட்ட வேண்டியதானடா.
நீங்கள் தானே கூப்பிடுறீங்க வாங்க வாங்கண்ணே.
நாங்க கூப்பிட்டு உங்க தேவைக்கு நீங்க ஏன்டா வந்து வாங்குறீங்க?
எதுக்கு வீடு வீட அவர் ஏன் நோட்டீஸ் கொடுக்குறியா? ஆ
ஆமா சார், இந்த பார், எங்க நாங்க எங்களோட இதுக்காக நாங்க பண்ணதான் செய்வோம். நீ ஏன் வாங்குற? ஏன் வாங்குற?
வீடு வீட வந்தது யாரு? வீடு வீட வந்தது யாரு? லோன் வாங்கிக்க, லோன் வாங்குங்க, லோன் வாங்குங்கன்னு.
நான் வந்ததா கூட இருக்கட்டும், நாங்க வந்ததா கூட இருக்கட்டும், நீ ஏன் வாங்குற?
ஆ அப்புறம் நீங்கள் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க, வராமல் நானும் விடாமல் பிடுங்க வச்சு பண்ணுங்க வச்சுங்க, அவ்வளோதான்.
நீ ஏன்டா வாங்குற? இதுக்கப்புறம் உன்னை விடுறதா ஐடியா இல்ல. எப்ப இப்ப எனக்கு இப்ப நீ வச்சா உனக்கு காசு இப்ப எனக்கு வேணும்.
இப்போ நான் ஃபோன் பண்ணேன்னு வச்சுங்களேன், என் ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கன்னு வச்சுங்களேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்கன்னா தூக்கிட்டு போயிடுவாங்க.
பண்ணுடா, பண்ணு. எவன் வர வர சொல்லு, எவன் வரானோ வர சொல்லு, வர சொல்லு. நான் நிக்கிறேன், பொம்பளை தான் நான் நிக்கிறேன், வர சொல்லு. எவனை கூப்பிடுற?
ஆ
போன நீ பண்றியா நான் பண்ணட்டுமா?
இங்கே பாருங்க, உங்களுக்கு லிமிட்டுக்கு மேலே போறீங்க நீங்கள். யாருக்கு போறியா?
நீ பண்றியா நான் இப்ப நான் வர வைக்கட்டுமா?
யா யார் யார் வரப்பியா?
இப்ப நான் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. திமிரா பேசுறல, திமு ரொம்ப திமிரா பேசுறல.
யார்? ஏய் மேடம் மேடம் இருங்க மேடம், நான் நான் தான் தரேன்னு சொல்கிறேன் மேடம்.
இப்ப உன்னை தூக்குறாங்க இரு.
தூக்குறாங்களே, நான் என்ன தப்பு பண்ணேன்?
கையா கால உடை.
நான் என்ன தப்பு பண்ணேன்?
பணத்தை எப்ப வைக்கிறேன்?
நான் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லல
ஹலோ, எங்கடா இருக்கீங்க?
மேடம். இங்கே பாருங்க மேடம், மேடம் இது யாருக்கு மேடம் போக மாட்டீங்க?
ஹலோ, எங்கடா இருக்கீங்க?
யாருக்கு மேடம் போக மாட்டீங்க?
நம்ம பசங்க ஒரு நாலு பேரை வர சொல்லு.
வந்தால் என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்கண்ணே?
கேக்குதா அந்த ஆள் பேசுறது?
வந்தால் என்ன பண்ணுவாங்க?
பணத்தை பணத்தை வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு ரொம்ப திமிரா பேசுறான்டா இவன்.
இங்கே பாருங்க, என்ன பண்ணுவாங்க? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மேடம், இங்கே பாருங்க மேடம், மேடம் கை வைங்க, கை கை எடுங்க மேடம்.
ரொம்ப திமிரா பேசுறான்.
மேடம் எனக்கு இங்கே கௌரவம் முக்கியம்.
இவனுக்கு கமான ஏண்டா இந்த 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 இங்க ஒரு ஆபீஸ்ல என்ன பேர் கொடுத்துருக்கான்?
ஆ
என்னமோ சாமி ஆசாமின்னு கொடுத்துருக்கான்டா.
மேடம் அது இது மேடம், இதில் ஊர் ஊர் உலகத்தில் அவன் பேர் மாற்றுறது இல்லையா?
என்னமோ ஆசாமி ஆ ஆசாமின்னு கொடுத்துருக்கான்.
இப்படி பேர் பிடிக்கலன்னா மாற்றிக்க வேண்டியதுதான்.
அப்படியா வரீங்களா?
ஆ பேர் பிடிக்கலன்னா மாற்றிக்க வேண்டியதான் மேடம். யாராக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் மேடம், யாராக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் மேடம்.
ஆமாடா, ரொம்ப திமிரா பேசுறான்டா, ரொம்ப தெனாவட்டா பேசுறான்டா.
ஆமாம் மேடம், வாங்க மேடம்.
வந்தா பாத்துக்கிறேன்றான்டா அவன்.
ஆமாம் ஆமாம், முடிஞ்சா பார்த்துக்க மேடம்.
சரி ஓகே, ஆனதை பாத்துக்கோன்றான்.
உங்களால் ஆனதை பார்த்துக்கங்க மேடம். ஆமாம், நான் தான் டைம் கேட்குறேன்ல, மூணு மாதம் டைம் கேட்குறேன்ல. மூணு மாதம் கழிச்சு உங்கள் மூணு மாதம் கழிச்சு மூணு மூணு மாதம் கழிச்சு உங்கள் காசு வாங்கிக்கங்க.
நீ வெயிடா, நீ வெயிடா, நீ வெயிடா, நீ வெயிடா. இல்ல இல்ல அக்கா நான் பாத்துக்கிறேன், நீ வெய். ஏதோ ஒண்ணுனா இப்ப அந்த ஸ்பாட்ல உனக்கு நான் வருவேன், நீ வெய், போனை வெய், ஏதோ வரேன் வெய்.
மூணு மாதம் கழிச்சு உங்கள் காசு வாங்கிக்கங்க. உங்கள் காசு உங்கள்கிட்ட வரும் மேடம். இந்த மாதிரி கண்ட இடத்துல முடிச்சுட்டு என்னை அசிங்கப்படுத்தாதீங்க மேடம்.
எனக்கு இப்ப வேணும், இப்ப வேணும், இப்ப கொடு, இப்ப கொடு, வா.
மூணு மாதம் கழிச்சு ஆ இப்போ இருந்தால் தான் கொடுப்பாங்க, இப்போ இருந்தால் தான் கொடுப்பாங்க.
உன் இப்ப நீ இப்ப நீ எங்கடா இருக்க? உன் அட்ரஸ் சொல்லு.
ஆ இங்கே தான் இருக்கேன்.
இப்ப எங்க இருக்க? வா போவோம், வா, உன் அட்ரஸ் போவோம், வா.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
செருப்பு போடு, செருப்பு போடு.
அது ஏன் செருப்பு இல்லை? நீங்கள் ஏன் செருப்பு போட?
ஏன் செருப்பு போடுற? உன் செருப்பு போடு.
ஏன் செருப்பு? நான் செருப்பு போட மாட்டேன் நான்.
சரி செருப்பு போடாத, வா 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 வா.
சரி செருப்பு சட்டையை விடுங்க, சட்டையை விடுங்க. சட்டையில் எது இருக்கு மேடம்?
வீட காமி, வீட காமி, வா.
வீடு வீடு இங்கே தான் மேடம், இதான் மேடம் வீடு.
யாரு ஏன்டா ஆபீஸ்ன்ற வீடுன்ற? சார் இதை இவன் ஒர்க் பண்ற ஆபீஸா வீடா சார் இது?
இல்லை நான்
இது ஆஃபீஸ்.
அப்புறம் சார் நீங்க கேட்க மாட்டீங்களா சார் இதெல்லாம்?
என் கண்ணு முன்னாடி போய் பேச நாலு குத்து குத்துங்க மேடம்.
எப்படி போய் சொல்லுவ?
இங்கே பாருங்க மேடம், இங்கே பாருங்க மேடம், இங்கே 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 பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க மேடம், இங்கே.
லோனை வாங்க, லோனை வாங்குவியா நீ? லோனை லோனை வாங்குவியா நீ? ஏண்டா லோனை வாங்கிட்டு